மாதம் 1984 தேர்தல் நேரம், திமுக ஜனதாவோட கூட்டணி. அதில் தமிழ்நாட்டில் இருக்க என்ன எங்கள் அப்பா நெல்லை ஜெபமணி போன்றவர்களுக்கு அதில் விருப்பம் கிடையாது. மொரார்ஜி தேசாய்க்கு அதில் விருப்பம் கிடையாது. இருந்தாலும் கூப்பிட்டாங்கன்னு வராரு, மெட்ராஸுக்கு வராரு. ஒரு மீட்டிங் பேசுறது என்ன கண்டிஷன் போடுறான்னா, ஜனதா வேட்பாளருக்கு மட்டும்தான் ஓட்டு கேட்பேன், திமுக இதில் பிரச்சாரம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாரு. அவருக்கு ஒரு டவுட் வருது, நம்மளை ஏர்போர்ட்டில் யாரும் ரிசீவ் பண்ண வரமாட்டாங்க அப்படின்ட்டு. அதை துக்ளக் ஷோவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. அதெல்லாம் வேணாங்க, எல்லாம் வருவாங்க, உங்களுக்கு உங்களை வரவேற்க கண்டிப்பாக வருவாங்க, நான் எதுக்குங்க அப்படிங்கிறாரு. அவர் கிளம்பி மெட்ராஸுக்கு வந்துடுறாரு ஏர்போர்ட்டுக்கு. அங்கே யாரும் இல்லை அவரை வரவேற்கிறதுக்கு. அப்போ இரா செழியன் தலைமையில் தான் ஜனதா இருந்தது. அவரை வரவேற்கிறதுக்கு யாரும் இல்லை. ஏன்னா அவர் வந்தாருன்னா ஏதாவது இடக்கூடமாக டிஎம்கே ஈழத்தை பற்றி ஏதாவது பேசிடுவார் அப்படின்னு சொல்லி கருணாநிதி வருத்தப்பட்டார். அதனால் யாரும் வரவேற்க போகல. அப்புறம் துக்ளக் ஷோவுக்கு ஃபோன் பண்ணி, என்ன பாப்பா நான் சொன்னேன் நீ வரல பார்த்தியா அப்படின்னோடனே இவர் அலறி அடிச்சுட்டு ஓடி போய் அவரை கூட்டி கொண்டு அவர் வீட்டில் வச்சுக்கிறாரு. அப்போ ஆழ்வார்பேட்டை எத்திராஜ் கல்யாண மண்டபத்துக்கு எதிர்த்தாப்புல ஒரு வீடு இருந்தது. அங்கே வீட்டுக்கு வந்த உடனே எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, ஜெபமணி மொரார்ஜி தேசாய் வீட்டுக்கு இருக்கார், உடனே வாங்க அப்படின்னாரு. அப்போ நான் போலீஸ் கம்ப்யூட்டருங்களே சப் இன்ஸ்பெக்டரு, ஷிஃப்ட்டு டியூட்டி 6 to 1, 1 to அதுக்கப்புறம் 8 அப்படின்ட்டு ஒரு மணி டியூட்டி முடிச்சு வந்திருந்தேன். இந்த மாதிரி இடம் என்னை துக்ளக் சோறு வீட்டுக்கு கூப்பிட்டு போடா அப்படின்ற மோட்டர் சைக்கிளில் கூப்பிட்டு போன அப்புறம் அங்கேயே இருந்துட்டேன். அவருக்கு துக்ளக் சோ வீட்டிலே சாப்பாடு. அப்புறம் அவர் என்ன சொல்கிறார், மீட்டிங்கை கேன்சல் பண்ணுங்கள், நான் பேசலை, எனக்கு பாம்பே ரிட்டர்ன் டிக்கெட் போட்டுங்க அப்படின்ட்டாரு. சரின்னு சொல்லி பாம்பே ரிட்டர்ன் டிக்கெட் போட்டு நாங்கள் ஏர்போர்ட் கூப்பிட்டு போயிட்டோம். அவர் 3 பேர் உட்காரக்கூடிய சோஃபாவில் உட்காந்துருந்தார், அவர் காலடியில் உட்காந்துருந்தேன். அப்புறம் எங்கள் அப்பா கிட்ட பேசுகிறத ஷோ டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிட்டு இருந்தார். ரொம்ப நேரம் 2 மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவர் 30 ஃபோட்டோ எடுத்தார் துக்ளக் ஷோ எங்கள் 3 பேரையும். அப்புறம் கிளம்பும்போது அப்போ சொல்கிறார், ஷோ சொல்கிறாரு, நீங்கள் எல்லாம் எமர்ஜென்சியில் ஜெயிலில் இருக்கும்போது இவர் சப் இன்ஸ்பெக்டர் செலக்ட் ஆகிட்டார், இப்போ சப் இன்ஸ்பெக்டர் நான் ஒரு வெரி குட் வெரி குட் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கிளம்பும்போது என் தலையில் கை வச்சு, your father is a great person, don't let him down அப்படின்னு சொன்னார். ஆசீர்வாதம் பண்ணார் என்ன. மகிழ்ச்சியாக இருந்தது. அப்புறம் அவர் கிளம்பி போயிட்டார். கிளம்பி போயிட்டு அவரை வழி அனுப்பிச்சிட்டு நாங்கள் கத்திப்பாரா ஜங்ஷன் வரோம். அப்போ தான் கொடி கட்டிக்கிட்டு மொரார்ஜி தேசாய் ஜிந்தாபாத், மொரார்ஜி தேசாய் ஜிந்தாபாத்னு ஜனதா கட்சிக்கு அவர் கிளம்பி பாம்பே போயிட்டார். அப்புறம் இந்த கோமாளிங்க பின்னாடி வந்தாங்க. ரைட், நடக்கிறது நடந்து போட்டோம். அதனால் அவருடைய ஆசீர்வாதம்லாம் நமக்கு இருக்குது. எதிர்காலம் பிரகாசமாக 73 வயசானாலும் இன்னும் அந்த மனித புனிதனோட ஆசீர்வாதம் பிரகாசமாக இருக்குது. கண்டிப்பாக வெற்றி கிட்டும். நன்றி, வணக்கம், ஜெய.